அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. அதாவது இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. குரோதி வருடம் ஆடி மாதம் அஞ்சாவது நாள். சூரிய உதயம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு சூரிய உதயம் உதயமாகுது. திதி இன்ன இன்று மாலை நாலு மணி ஐம்பத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும் பௌர்ணமி திதி. அதுக்கப்புறம் பிரதமை திதி வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிரும். நட்சத்திரம் வந்து அதிகாலை ரெண்டு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் பூராட நட்சத்திரம். அதற்கு பிறகு உத்திராட நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்று அதிகாலை ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் அமிர்த யோகம். அதுக்கப்புறம் வந்து நாள் பூரா நமக்கு சித்த யோகம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கரணம் வந்து அதிகாலை அஞ்சு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் வந்து பத்திரை கரணம். அதுக்கப்புறம் சாயந்தரம் நாலு மணி ஐம்பத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும் பவகரணம். நாலு ஐம்பத்தி ஒன்றுக்கு மேலே பாலவகரணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரத்துக்கு, அதற்கப்புறம் மிருகசீரிடத்துக்கு நாள் பூராவும் சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. காலையில் நல்ல நேரம் ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் காலையில் நல்ல நேரம் இருக்குது. சாயந்தரத்தில் வந்து ம மூணு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் வந்து ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலை வந்து ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் சூரியன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை புதன் ஓரை, ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரை சந்திரன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சனி ஓரை, பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை குரு ஓரை, பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை செவ்வாய் ஓரை, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை சூரியன் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சுக்கிரன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை புதன் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை சந்திரன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சனி ஓரை. ராகு காலம் காலையில் மதியத்தில் ம நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரை நமக்கு ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் குளிகை காலம் இருக்குது. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் ஒன்றரை மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து எந்த திசை வருது அப்படின்னு பார்த்தா மேற்கு திசையில் வந்து சூலம் வருது. மேற்கு திசையில் வந்து நமக்கு ஒரு நல்ல காரியங்களுக்காக நம்ம போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து மேற்கு திசையில் வந்து பரிகாரம் என்ன பண்ணிட்டு போகணும் அப்படின்னா கொஞ்சமாக வெல்லம் எடுத்து நீங்கள் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வந்து வேண்டிட்டு போகிற காரியங்களில் வந்து தடங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த வெல்லத்தை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் போகிறது உங்களுக்கு போகிற காரியங்கள் வந்து நீங்கள் என்ன நினச்சி போகிறீங்களோ அந்த காரியங்கள் வந்து நடக்கிறதுக்கு வந்து நமக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி சந்திராஷ்டம நட்சத்திரக்காரங்களுக்கு நாளைக்கு வந்து நமக்கு மிருகசீரிடத்துக்கு வந்து நாள் முழுவதுமே நமக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமைனால நீங்கள் வீட்டில் தான் இருப்பீங்க. பொதுவாக வீட்லேயே இருந்தால் கூட நமக்கு வம்பு வந்து தேடிக்கிட்டு வரும்னு சொல்லுவாங்க சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால. ஏன்னா நம்ம புத்தி வந்து சரியாக நமக்கு வந்து வேலை செய்யாது. நம்ம என்ன பேசணும் என்ன இது எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து சந்திரன் வந்து நமக்கு அஸ்தமம் ஆயிறதுனால நம்ம மனசு வந்து ஒரு நிலையில நமக்கு வந்து இருக்காது. எதையும் யோசிக்கிற தன்மையை வந்து நமக்கு இந்த சந்திராஷ்டமம் வந்து நமக்கு வந்து தராது. அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து கொஞ்சமாக தயிர் எடுத்து தயிரில் வந்து ஒரு கொஞ்சம் சர்க்கரை போட்டு கலந்து உங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் காலையில் எழுந்தோடனே குளித்த உடனே நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் காலையில் சாப்பிட்டுட்டு கூட இந்த இதை தயிர் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் போகலாம், வீட்டில் இருக்கலாம். எந்த ஒரு வேலைக்கு நீங்கள் வெளியில் போகிறவங்க நிறைய பேர் கோயிலுக்கெல்லாம் போவீங்க. போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த தயிரில் வந்து கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வெளியில் போகிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து வீண் வம்புலேருந்து உங்களை வந்து காப்பாற்றி கொடுக்கும். அதே போல் நமக்கு வந்து நாம யோகம் வந்து நமக்கு இது திதி வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி நாளைக்கு. நாளைக்கு வந்து எந்தெந்த விஷயங்கள் வந்து பண்ணலாம் அப்படின்னா மந்திர உபாசனைகள் பண்ணலாம். தெய்வத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து நல்ல நாள். அதே மாதிரி நமக்கு வந்து கடவுள் வழிபாடு வந்து பண்ணுறதுக்கு நல்லது. யாகம் ஏதாவது செய்யணும் அப்படின்னா யாகம் செய்யறதுக்கும் நல்ல நாள். பொதுவாகவே நாளைக்கு பௌர்ணமி திதியில பொதுவாகவே இன்னைக்கு வந்து பௌர்ணமி திதினால நமக்கு வந்து மங்களகரமான எந்த காரியமாக இருந்தாலும் மங்கள காரியங்கள் வந்து செய்யலாம், நன்மைகள் கொடுக்கும். புதுசாக நம்ம வந்து ஒரு இதுக்கு வந்து மருந்து சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு வந்து இந்த பௌர்ணமி திதியில் இன்னைக்கு சாரி இன்னைக்கு வந்து பௌர்ணமி திதியில் வந்து நீங்கள் இந்த மருந்தை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. திருமணம் வந்து நமக்கு இந்த ஆனி மாதம்னால நம்ம வந்து திருமண நிச்சயம் திருமணம் வந்து திருமணத்தை பற்றி பேசவும் மாட்டோம், நம்ம பார்க்கவும் மாட்டோம். அதனால் மற்ற நம்ம ஆவணி அந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதியில் வந்து பெண் பார்க்க போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம செய்கிறதும் வந்து நல்லது. தேவதா பிரதிஷ்டை பண்ணுறது, அதாவது ஒரு சிலை வாங்கியிருக்கோம், அந்த சிலையை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணுறது, அதுக்கு தான் நான் சொன்னேன் அபிஷேகத்துக்கு உகந்த நல்ல நாள் இன்னைக்கு பௌர்ணமி திதி அப்படின்னு வந்து நான் சொன்னேன். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த பௌர்ணமி திதியில் குலதெய்வ வழிபாடு வந்து எந்த கடவுள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அம்மன் வழிபாடு, பௌர்ணமி சொன்னாலே நமக்கு வந்து அம்மன் வழிபாடு வந்து ரெகுலராக நம்ம எப்பயுமே நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணுவீங்க. அதே போல் நான் இன்றைக்கும் பௌர்ணமி திதினால நமக்கு வந்து நீங்கள் அம்மன் வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு ரொம்ப விசேஷங்களை வந்து கொடுக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதியை வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு நான் இந்த இன்னைக்கு நாள் வந்து அனைவருக்கும் நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் சந்திராஷ்டமக்காரவங்களும் அதை வந்து கொஞ்சம் நான் சொன்னது மாதிரி நீங்கள் அந்த பரிகாரம் செஞ்சுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அனைவருக்குமே இந்த நாள் நல்ல நாளாக இருக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.